அப்பனா சிவம் எப்படிப்பட்டது? எல்லைப்படாதது, வரையறை இல்லாதது. அதனாலதான் அது தருகிற இன்பமும் எல்லைப்படாததா போச்சு. அதனாலதான் பெரியவர்கள் அவனை சொல்லும் போது அவன் அளவுபடாதவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகு இல் சோதியன்னர். அங்க அழகு என்பது.
பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள். நெத்தியில வெள்ளை வெள்ளையா விபூதி பூசி புண்ணியம் இல்ல, இங்கேயும் வெள்ளையா இருக்கணும்டா. முத்துநாதன் வந்தானா எப்படி? மைப்பொதி விளக்கே அண்ணன் முத்துநாதன் உள்ள வந்தானா. உடம்பெல்லாம் திருநீரு, உள்ளத்துல வஞ்சக கருப்பு. இது சுவாமிக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ திருநீரே பூச வேண்டாம், சிவசிவான்னு சொல்ல வேண்டாம், ஆனா மனசுல வஞ்சனை இல்லாம இருந்தா சரி. அதைத்தான் சொன்னார்கள், நல்ல ஞானியர்கள் குழந்தை மாதிரி இருப்பாங்களாம். நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன் மங்கையரை தாய் போல எண்ணி சேய் போல்.